ஒரு அணை திறப்பு என்பது வழக்கமாக வந்து காலையில் வந்து பூஜைகள் எல்லாம் செய்து செய்து முடித்து அந்த நீரானது வந்து ஒரு தெய்வத்துக்கு சமமானது அப்படின்னா, ஏன்னா வந்து நம்ம வந்து எல்லா நதிகளும் நீரும் பெண்ணின் அடிப்படையிலே கொண்டோம், அது பெண்ணின் தெய்வமாக ஒரு இது வணங்குதல்ன்றது நம்முடைய மரபு, தமிழரின் மரபு. குறிப்பாக சொன்னால் தமிழரின் மரபுன்றது அப்படி ஒரு விஷயம் இருக்கக்கூடியது. ஸோ அதனால் பொதுவாக என்ன பண்ணுவாங்க, காலையில் பூஜை பண்ணி அந்த நீரை திறந்து விடுவதாக இருந்தால் அந்த நீருக்கு உண்டான பூஜைகள் செய்து அதுக்கப்புறம் வந்து அது பூ தூவி அந்த நீரை திறந்து விடுறது வழக்கம். இது வந்து எப்போனா அதுக்கு காலையில் இருக்கக்கூடிய நேரங்கள் இது ஒரு ஏறக்குறைய வெளிச்சத்தின் நேரத்தில் தான் நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். அப்படி இருக்கும்பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்வர் வந்து நேற்று கல்லணை திறந்திருக்கார். எப்பொழுதுனா சூரியன் அஸ்தமனத்திற்கு பிறகு கல்லணை திறந்து விட்டிருக்கார். இது வந்து முற்றிலும் தமிழர் மரபுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி நாம சொல்லலை, வேற இந்து அமைப்பு சொல்லலை, ஒரு விவசாய சங்கத்தின் தலைவரே அவரே சொல்லியிருக்காரு. இது வந்து முற்றிலும் மரபுக்கு மீறான ஒரு செயலை முதல்வர் செய்திருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது வந்து கூட்டுறவு வங்கிகள் சிபில் ஸ்கோர்லாம் கேட்டு வந்து விவசாய கடன் கொடுக்கக்கூடாது, வேளாண் திட்டங்களை நேரடியாக விவசாயிகளுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியை கொடுத்திருக்கார். இதில் முக்கியமாக அவர் சொல்லக்கூடிய ஒரு மெயினான விஷயம் என்ன, சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு கல்லணை ஏன் திறக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் அவர் கோடிட்டு கேட்டு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ஹிந்து மத நம்பிக்கைகள், அவர்களுடைய அந்த சடங்கு சம்பிரதாயங்கள், அதை எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உடைக்க வேண்டும், அதை எல்லாத்தையும் மாற்ற வேண்டும். அதாவது இதெல்லாம் சத்தமே இல்லாமல் பண்ணக்கூடிய ஒரு வேலைங்க. அதுக்கு ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் என்னன்னா, இந்த சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு இந்த கல்லணை திறப்பை நம்ம பார்க்கலாம். அதுல வந்து தெளிவா வந்து நம்ம பார்த்துருக்கலாம். நீங்க காவேரி அந்த மேட்டூர் அணை திறப்பா இருக்கலாம், அல்லது கல்லணை, இந்த மாதிரியான அணைகள் திறப்பு எங்க பார்த்தாலுமே அதற்கு முன்னாடி வந்து பூ கூடைகள்லாம் வைத்து பூவெல்லாம் தூவி போனா அப்போ கூட நம்ம பார்த்தோம். ஒருக்கா வந்து இவர் ஏற்கனவே ஒரு காமெடி பண்ணாரு, பூவை போடுறதுக்கு பதிலாக அந்த கூடையவே தூக்கி எறிஞ்சார்.
ஆமாம், மேட்டூர் அணையில் கூடை தூக்கிறது
அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அது தெரியாது, ஏதாவது என்ன சம்பிரதாயம் மரபுகள்னு தெரியாத ஒரு ஆளை இருக்கும் பொழுது அந்த ஆள் வந்து இப்படித்தான் செய்ய முடியும்.
என்ன சம்பிரதாயம் தெரியவில்லை.
இதில் ஒரு முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இவர்கள் வந்து கேலி செய்யறதுக்கு வந்து ஹிந்து மதம் மட்டும்தான் இருக்கும். இவர்கள் வந்து மொத்தத்திலேயே எந்த கடவுளையும் நம்பிக்கையே இல்லாத ஒரு நாத்திகன் என்ற பார்வையில் இவர்களை நம்ம பார்க்கவே முடியாது. அப்படி நம்ம பார்த்தா நம்மளே அவர்கள் முட்டாளாக்கி வைத்திருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். ஏன்னா இவங்களுடைய பார்வை வந்து இந்த நாத்திகவாதம், இந்த பகுத்தறிவுவாதம், இது எல்லாமே வந்து இந்து மத சடங்குகள் சம்பிரதாயங்கள் வரும்பொழுதுதான் இவர்களுக்கு அந்த கேள்வியே வருமே தவிர, இதே ஒரு கிறிஸ்தவ துலுக்க மதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை போய் இவர்கள் வந்து கேள்வி கேட்டதும் கிடையாது, கேட்கவும் முடியாது இவர்களால். அதுதான் உண்மை.
அதனால இவர்களுக்கு எதுவுமே தெரியாதே, தெரியாத ஒரு முட்டாள் வந்து எப்படி செய்வாங்க, இப்படிதான் செய்வாங்க. அதான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஆனா உண்மையிலேயே நம்ம நாட்டு, அதாவது நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த விவசாயிகள் மண்ணையும் இந்த நீர் ஆதாரத்தையும் ஒரு புனிதமாக போற்றக்கூடியவர்கள். அவங்கவுங்க வயல்ல இறங்கி வேலை செய்யறதுக்கு அவங்க செருப்பு காலோட வயல்ல இறங்கி அவர்கள் வந்து வேலை செய்தது கிடையாது. ஏன்னா அந்த மண்ணை வந்து அவர்கள் தாயாக போற்றுகிறார்கள். அது மேலே எப்படி செருப்பு காலோட நடக்கலாம். அதே போல் இந்த நீர்நிலைகள் குளற ஆறு, நதி இதிலெல்லாம் வந்து அவங்க செருப்பு காலோட இறங்கியதாக வரலாறு கிடையாது. ஏன்னா அது அவர்கள் வந்து ஒரு தெய்வமாக போற்றுகிறார்கள், அதற்கு பூஜை செய்கிறார்கள். ஆடிப்பெருக்கு என்ன, காவிரி தாயை வரவேற்கிற விதமாகத்தான் ஆடிப்பெருக்கை வந்து கொண்டாடுகிறார்கள். அங்கே போய் பூஜை செய்து பெண்கள் வந்து தங்களுடைய மாங்கல்யத்தை வந்து மாற்றிக்கொள்வார்கள். எவ்வளோ பெரிய அங்கே வந்து காவிரி தாய்க்கு வந்து ஸ்ரீரங்கநாதரே வந்து சீர் கொடுக்கறதாக அங்கே மரபு இருக்கிறது. ஸ்ரீரங்கநாதர் காவிரி படித்துறை வந்து அதையெல்லாம் கொடுத்து போக, இதெல்லாம் எதனால் இந்த சம்பிரதாயங்கள் சடங்குகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கின்றன? இதன் மூலமாக அந்த நீர்நிலைகளைக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ஒரு அட்டாச்மெண்ட். அதனால் அந்த நீர்நிலைகளை நம்ம வந்து காப்பாற்றுவோம், போற்றி பாதுகாப்போம். இந்த மரபு நம்ம நாட்டில் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறனால தான் இயற்கை வளங்களை வந்து இயற்கையாகவே எந்த ஒரு இதுவும் இல்லாமல் காக்கப்பட்டு கொண்டு வந்தன. குடிமராமத்து அப்படிங்கிறது அந்த காலங்களில் இருந்த ஒன்று. அப்போ அந்த குடிமராமத்துன்னு இருக்கும் பொழுது நீர்நிலைகளை அங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்களே அதை ஆழப்படுத்தவோ அகலப்படுத்தவோ சுத்தப்படுத்துவது போன்ற வேலைகள் எல்லாம் அவர்களே செய்வார்கள். கிணறு வெட்டுறது இந்த மாதிரியான வேலைகள் அந்த ஊருக்கு என்ன தேவையோ அதை வந்து அவர்களே பிரித்து அதை வந்து அவங்க செஞ்சு கொண்டிருந்தார்கள். அது வரைக்கும் இந்த சிஸ்டம் நல்லா தான் இருந்தது. எப்போ இதை வந்து மாற்றி பிடபிள்யூடின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வந்ததோ, எப்போ அதெல்லாம் நாங்கள் தான் செய்வோம், அரசாங்கம் தான் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு களமிறங்கினார்களோ, அப்போ இருந்துதான் மொத்த சீரழிவுமே தொடங்கியது. அப்போ இருந்துதான் இந்த மண்ணுக்கும் அந்த மக்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த பந்தம் என்பது பிரிக்கப்பட்டது. அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஏன்னா இப்போ இந்த நீங்கள் வந்து முறைப்படி காலையில் நீங்கள் வந்து அந்த கல்லணையை நீங்கள் திறந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதற்குரிய அந்த சடங்குகள் அதையெல்லாம் அந்த மக்கள் வந்து நிறைவேற்றிருப்பார்கள். அவர்களுக்கு அந்த மாண்பு, அந்த உறவு அப்படிங்கிறது அப்படியே இருக்கும். ஆனால் நீங்கள் இதை இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் யார் வருவாங்க? இதே போலதான் பாருங்க, கோவிலில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்கள், கும்பாபிஷேகங்கள் எல்லாமே இவங்க இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு நாள்ல பண்றது. அதற்குரிய முறையோ அதை எப்படி செய்ய வேண்டும் என்றதோ எதையும் அவர்கள் வந்து முறைப்படி பின்பற்றுவதில்லை. இப்படி ஒன்னொன்றாக அழிக்க வேண்டும் என்ப நோக்கத்தோடையே செய்யக்கூடியவர்கள் தான். நீ பாருங்க, யானை, மாடு, இப்படி ஒரு ஒரு மிருகங்கள், ஒரு ஒரு மரங்கள், வேப்ப மரம், துளசி, இந்த மாதிரி செடி கொடிகள் உள்ளவைகள், இவைகளை எல்லாமே நாம வந்து அவர்கள் அதையெல்லாம் தெய்வமாக பார்த்து அதையெல்லாம் போற்றி பாதுகாப்பதனால தான் இன்னைக்கு நம்ம வந்து பசுவை வந்து தெய்வமாக பார்க்கறனால பசுவை நம்ம கொல்றதில்லை. அதே போல் யானையை தெய்வமாக பார்க்கறனால யானையை கொல்ல துணிய மாட்டார்கள். அதனால தான் இன்னும் நம்ம நாட்டில் யானையினுடைய அளவு இருந்து கொண்டிருக்கிறது. யானை இன்னும் தமிழகத்தில் இருக்கு, இங்கே இருக்கு, நாடு முழுக்க யானை இருக்கு. பாகிஸ்தான்ல யானை இருக்கா?
பங்களாதேஷ்ல யானை இருக்கா? ஸோ இயற்கை வளத்தை பாதுகாப்பதற்கு ஒரு முறைமையை அந்த காலத்தில் ஏற்படுத்தி கொடுத்திருந்தார்கள். அதையும் நம்மளை போன்ற ஒரு உயிருள்ள நம்ம இடத்துல எப்படி வந்து ஒரு தெய்வம் என்பது நமக்குள்ளே இருக்கிறதோ அதே தெய்வம் தான் அந்தகளிடம் இருக்கிறது என்பதை நம்ம வந்து பார்த்து கொண்டே வழங்கி கொண்டே வந்திருக்கிறோம். இதை நீங்கள் எல்லா காவியங்கள், அந்த காலத்தில் உள்ள எல்லா காவியங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து இதுக்கு பின்னாடி இது வந்து கொண்டே இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் இதை எல்லாத்தையும் அறுத்து எறிய வேண்டும். அதனால தான் இப்போ வந்து பாருங்கள், அந்த பீட்டா அந்த அமைப்பு வந்து ஜல்லிக்கட்டை தடை செய்யணும். இந்த ஜல்லிக்கட்டுங்கிற நிகழ்ச்சி ஒன்று இருக்கும் பொழுதுதான் அந்த காளையை அந்த மக்கள் பாதுகாக்கக்கூடிய ஒரு தேவை ஏற்படுகிறது. அதை பாதுகாத்து போற்றி வளர்க்கிறார்கள். ஜல்லிக்கட்டும் என்னமோ மற்ற ஊரில் நடக்கிற மாதிரி ஜல்லிக்கட்டு நம்ம ஊரில் கிடையாது. அங்கே போய் இந்த பீட்டா ஏன் போராடலை? இப்போ ஸ்பெயினில் நடக்குது.
ஸ்பெயினில்
அது கடைசியாக அதை என்ன பண்ணுறாங்க, அம்பு சீட்டி வச்சு அதை கொல்லுவாங்க.
அம்பு வச்சு ஒரு ஈட்டி வச்சு கொல்றது,
ஆனால் இங்கே எப்படி நடக்கும்? இந்த ஜல்லிக்கட்டு நடப்பது தொடங்குவதற்கு முன்னாகவும் அந்த காளைகளுக்கு பூஜை செய்து தான் அந்த ஜல்லிக்கட்டு விழா என்பது தொடங்கும் ஒன்று. அதே போல் ஜல்லிக்கட்டில் எந்த மாடு ஜெயித்து வருகிறதோ அந்த மாட்டிற்கு பெரிய ஒரு வரவேற்பே கொடுத்து அதுக்கான விதை வழிபாடுகளை எல்லாம் செய்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் ஒருவேளை அந்த ஜல்லிக்கட்டு காளை வந்து இறந்து விட்டது அப்படின்னு சொன்னால் அதற்கு ஒரு சடங்குகளை எல்லாம் செய்து மரியாதையுடன் தான் அதை அந்த உடலை வந்து புதைக்கக்கூடிய பண்ணும்.
தன் வீட்டில் ஒரு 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 நபரை போலவே பார்ப்பது.
நபரை போலவே அதை பாதுகாத்து வளர்த்து போற்றி வளர்க்கக்கூடிய பண்பு என்பது நம்மளோட இது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் நம்ம அதை தெய்வமாக பார்ப்பதால் வரக்கூடிய அந்த ஒரு நன்மை அதில் இருக்கு. அப்போ இதையெல்லாம் அழிக்க வேண்டும் என்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இடதுசாரி, லிபரல், அதே போல் இந்த திக, திமுக இவர்களுடைய என்ன போக்கில் இது எல்லாத்தையும் அழிக்க வேண்டும் என்பது அப்படி ஒரு அந்த ஒரு திட்டத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த மரபு என்பது இன்றைக்கு மாற்றப்பட்டிருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேனே தவிர இது ஏதோ ஒரு சாதாரணமாக அவருக்கு நேரம் இல்லை, பிஸி ஆயிட்டாரு, அதனால இது ஏதோ தடத்து வரணும் அப்படின்னு சொல்லி திறந்து விட்டுட்டாங்க அப்படி என்று அதை கடந்து போக முடியவில்லை. அதற்காகவே இன்னைக்கு இந்த செய்தியில நம்ம இதை எடுத்து சொல்ல வேண்டியதாக இருக்கிறது என்பதையும் இங்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.